என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் 12 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அந்த மறைந்திருக்கும் குரு பகவான் இப்பொழுது 7ஆம் வீட்டிற்கு வந்து உச்சமடைகிறார். சார், வாழ்க்கையில மனிதர்கள் வாழ்வதே எதனால நீங்க நினைக்கிறீங்க? வாழ்வின் இருப்பு எதுன்னு நினைக்கிறீங்க? வாழ்வின் இருப்பு காதல். யாரையாவது நீங்க நேசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த நேசிக்கிற அந்த ஜீவனுக்காக வாழ்றீங்க பார்த்தீங்களா? இதுதான் வாழ்வின் அர்த்தம்ங்கிறான். ஜட்ஜ்மெண்ட்டே நாளைக்கு வரப்போகுது சார். ஜட்ஜ்மெண்ட் தானே வரப்போகுது. கடவுள் ஒன்றும் சொல்லலையே. இப்பொழுதும் சொல்கிறேன், எங்கும் நிறைந்திருக்கும் இறை. நீங்கள் எந்த கடவுளை வணங்குபவராக இருக்கலாம், அவர் எடுக்கிறது தான் முடிவு. அவ்வளோதான், சரியா போச்சு சார். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். மொத்தத்தில் நம்ம கேட்கறது என்ன? யார் யாரை வேணா பாரு, யார் யார் கூட வேணா சேரு, எனக்கு நல்லது நடக்குமா, உங்களுக்கு நல்லது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பயிற்சி. குரு பயிற்சி தான் இது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பராக இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் 12 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அந்த மறைந்திருக்கும் குரு பகவான் இப்பொழுது 7ஆம் வீட்டிற்கு வந்து உச்சமடைகிறார். அடடா மழடா அடமழடா, 7ஆம் வீட்டில் குரு. நான் எப்போ வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அந்த மழைகிட்ட சொல்லிட்டு வந்துடுவேன். நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது மழை வரும். அடடா அடடா, என்னென்ன லவ்வுக்கு சாட்சி வைக்கிறான் பாரியா, மழை சாட்சியான். என்ன ஒவ்வொருத்தர் லவ் ஸ்டோரியில் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும் சார். எனக்கு காலையிலேயே தோணுச்சு நீ ஃபோன் பண்ணுவேன்னு. நம்ம நீ கொடுத்த மயிலிறகை நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தர் லவ் ஸ்டோரிக்குள்ளேயும் ஒரு காமெடி ஸ்டோரிஸ் இருக்கும் சார். வாழ்க்கையில் மனிதர்கள் வாழ்வதே எதனால நீங்கள் நினைக்கிறீங்க? வாழ்வின் இருப்பு எதுன்னு நினைக்கிறீங்க? வாழ்வின் இருப்பு காதல். யாரையாவது நீங்கள் நேசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த நேசிக்கிற அந்த ஜீவனுக்காக வாழ்றீங்க பார்த்தீங்களா? இதுதான் வாழ்வின் அர்த்தம்ங்கிறான். What is life of the அர்த்தத்தின் வாழ்வின் அர்த்தம் என்ன? யாரையாவது ஒருவரை நீங்கள் தீவிரமாக நேசிக்கிறீர்கள், தீவிரமாக நேசிக்கிறீர்கள், பைத்தியத்தை போல நேசியுங்கள்ங்கிறாங்க. ஒரு குழந்தை பொம்மையை நேசிப்பது போல நேசியுங்கள்ங்கிறாங்க. அன்பினுடைய பைத்தியக்காரத்தனத்தில் கரைந்து போங்கள். ஒன்றும் பெரிதாகி விடவில்லை. நீங்கள் அப்படி பயங்கர பந்தாவால லவ் பண்ணாதீங்க. சின்ன பசங்க மாதிரி லூஸ் மாதிரி லவ் பண்ணுங்க, அதான் லவ். 7ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது அந்த காதல் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. ரொம்ப நாளாக நானும் என் ஒய்ஃபும் என்னமோ நம்ம பெரிய ஒரு சிஎம் லெவலில் நம்ம பிஸி ஆகிட்டோம்.
10 to 15 ஒரு ப்ரோக்ராம், 10:15 to 10:30 ஒரு ப்ரோக்ராம், 10:45 to 11 ஒரு ப்ரோக்ராம், ஒவ்வொரு 15 மினிட்ஸ் ஒரு ப்ரோக்ராம், வரிசையாக மீட்டிங். ஐயா உங்களை பார்க்க மினிஸ்டர் வந்திருக்காரு, ஐயா உங்களை பார்க்க இவர் வந்திருக்காரு, உங்களை பார்க்க. ஏய் என்னை விடுங்கடா, கொஞ்ச நேரம் நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். மனைவி கூட லவ் பண்ணலான்னு நினைக்கும் போதெல்லாம் எவனா வந்துடுறான். இந்த பாட்டு வர்ற மாதிரி முதல் வண்ணே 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 வண்ணே, அதில் வர மாதிரி ஒரு ஒரு பாம்பா அப்படி வரும், டன் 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 அப்படி எல்லாத்தையும் ஷூட் பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் முதல்வனே என்னை கண் பாராய், ஏழுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது அப்படியே பாட்டு அப்படியே மாறுது. தேன்மொழி சாங்க்கு போயிடுறீங்க, அப்படியே லைஃப் மாறிடுச்சு. உங்களுக்காக உங்கள் வீட்டுக்காரர் ஒரு சண்டே மட்டும் மாறு வேஷத்தில் வர்றார். நம்ம ஊரில் மாறு வேஷம் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஒரே ஒரு மச்சம் வச்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான். ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது சார் வாழ்க்கையை ஜாலியாக கொண்டாடுங்கன்றேன். நிறைய பேர் சண்டே கூட டீம் லீடராகவே இருப்பாங்க. யோ நீ ஆஃபீஸில் தான் டீம் லீடரு, வீட்டில் உன் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டு, உன் பிள்ளைகளுக்கு அப்பா, அப்படி இருக்கவே மாட்டாங்க. Actually the thing should be கிளியர்டுனா morning அந்த கிராஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு பர்சன் சொல்லிட்டீங்களா? நீங்கள் சண்டே ஓவர் டைம் வரல சார், சண்டே வீட்டில் இருக்கீங்க, சண்டே கம்பெனிக்கு வந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்களே, நல்ல வேளை அட்டண்டன்ஸ் எடுக்கல நீங்கள். மகர ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் உங்கள் பதவியிலேருந்து இறங்கி வாங்க. அன்பினுடைய பைத்தியகாரத்தனத்தில் கரைந்து போங்கள். பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்கிறது என்ன சார், என்ன சொல்கிறாங்க சொல்லுங்க? அன்பின் பைத்தியகாரத்தனத்தில் கரைந்து போங்கள்ங்கிறான். அன்பே ஒரு பைத்தியகாரத்தனம் தான். சிறு பிள்ளைகளை போல தேன் மிட்டாய் திண்டு விளையாடுறது தான் அன்பு. தயவு செஞ்சு குழந்தையா இருங்க. நீங்கள் எப்பொழுதும் பெரியவராக இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னோட ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்பொழுதும் பெரியவராக இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. போர் அடித்தா விளையாடுங்க, ஜாலியாக இருங்க, பிடிச்ச மாதிரி வாழுங்க. அப்போது உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஃபாரின் கூட்டு போகிறார், காதலை உண்டாக்குறார். காதல் வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார். சார் ஜட்ஜ்மெண்ட்டே நாளைக்கு வரப்போகுது சார். ஜட்ஜ்மெண்ட்டு தானே வரப்போகுது, கடவுள் ஒன்றும் சொல்லலையே. இப்பொழுதும் சொல்கிறேன், எங்கும் நிறைந்திருக்கும் இறை. நீங்கள் எந்த கடவுளை வணங்குபவராக இருக்கலாம், அவர் எடுக்கிறது தான் முடிவு. அவர் சொல்றது பேர் தான் ஜட்ஜ்மெண்ட். மனிதர்கள் நாம் உருவாக்கி கொள்வது பேர் ஜட்ஜ்மெண்ட் அல்ல, இது ஒரு அமைப்பு, அவ்வளோதான். யாராவது ஒருத்தரை பார்த்து பயப்படுறோம், நமக்கு நீதிபதினு ஒருத்தர் நமக்கு சொல்கிறார், அவர் சொல்கிறத பெரியவர் சொல்கிறார், நம்ம கேட்டுக்கிறோம். காரணம் என்னவென்றால் நாம் அதை மதிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் உண்மையில் கடவுள் தான் பெரிய நீதிபதி, நீதிகளின் அரசர் அவர் தான். ஸோ அவர் ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய லாபஸ்தானம், அதை பார்க்கிறார். அடுத்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்கள் உடம்பு சரியாக போகுது. ஐசியூவில் படுத்திருக்கிறவங்கெல்லாம் எந்திரிச்சு நடமாட மாட்டீங்க சார், எந்திரிச்சு ஓடுவீங்க, கிரிக்கெட் விளையாடுவீங்க, அது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும்.
அடுத்ததாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்துருக்காருங்க. வக்கரம் பெற்ற சனியை இந்த குரு பகவான் பார்க்கிறார். வக்கரம் பெற்ற சனியை குரு பார்த்து அந்த சனியை சரி பண்றார். பாருங்களேன், அதனால தான் சொல்றது, வெறும் சனி வக்கர பயிற்சி கேட்டு நீங்கள் மனசு ஹர்ட்டானவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், don't worry, be happy. குரு பகவான் பார்த்துடுறார். குரு பகவான் சனியை பார்த்து காம்பன்சேட் பண்ணிடுறார். நம்ம அப்பா தான் சார் நம்ம மேலே கோபமாக போகிறார் சார், உன்னை இன்னைக்கு என்ன பண்ணுற பாடுறா, உன் கம்பெனியில் போய் உன்னை பற்றி சொல்லி உன் வேலையை என்ன பண்ணுற பாடுறா, கோபமாக கிளம்பிட்டார். அந்த நேரம் தான் நம்ம சித்தப்பாவோட என்ட்ரி. நம்ம ஃபோன் பண்ணுறோம், ஏதாவது கொஞ்சம் பாருங்கள் சார், சித்தப்பா ரொம்ப ஓவராக பண்ணுறாரு. அவர் உடனே அவர் ஏற்ற மாதிரி வர்றார், என்னடா எங்கே போகிற? அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டார், சித்தப்பா அப்பாவை கண்ட்ரோல் பண்ணிட்டார். உங்களால் முடியலன்னா அவர் பார்த்துக்கிறார். அந்த மாதிரி சனி பகவான் அப்போ அன்கண்ட்ரோலாக போயிட்டார். அதுக்கு என்ன செய்யறது, நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அப்போ குரு பகவான்கிட்ட நீங்கள் ஐயா நீங்கள் ஏதாவது பேசுங்கய்யா. அவர் சனிட்ட என்னப்பா நான் தான் உன்னை பார்க்குறேன்ல, அவ்வளோதான் சரியா போச்சு சார். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். மொத்தத்தில் நம்ம கேட்குறது என்ன, யார் யாரை வேணால் பாரு, யார் யார் கூட வேணால் சேரு, எனக்கு நல்லது நடக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, லவ் வரப்போகுது, வெளிநாடு போக போகிறீங்க, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, உடம்ப குரு பார்த்து ஆரோக்கியம் வரப்போகுது, பிரமாதமாக இருக்க போகிறீங்க. குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா 6 அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. 6 அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவருக்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். 48 நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.